ஏய் பின்னாடி போயா.
அடா சூப்பரா அடா நின்னு பாரு, நீ தொட்டு முடி, நெருங்கி முடி, முடி முடி. அருமையான மாடு, சூப்பர் மாடுப்பா. நெருப்பு மேல மேல ஏறிக்கிறீங்க தம்பி. ஆ அருமை சூப்பர் முடி தம்பி, அருமையான முடி. ஆ ஆ தெரிக்க முடிச்சுடா பறக்கு. ஆ சூப்பர் மாடு. அடடா தொட்டு பாரு, ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி பாப்போம். தில்லு இருந்தா திராணி இருந்தா புடி, தொட்டு புடி, தொடைய தட்டி புடி, அணைச்சு புடி, புடி. ஆ திமிழுள்ள வீரனா திமிழ் பேச்ச காளையா புடி, ஒரு ஆள் புடி. அருமையான மாடுப்பா, சூப்பர் மாடு. மாடு ரொம்ப மண்டகலம் முடிச்சதா இருக்கும் பாரு. சூப்பர் சூப்பர். அருமை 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 அருமையான மாடு, சூப்பர் மாடுப்பா. தெரிக்க விடுறா, தெரிக்க விடு. ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி, அருமையான மாடு, சூப்பர் மாடு. பறக்க விடுறா, பறக்க விடுறா. மாட்டுக்கு ஒரு சைக்கிள், மாட்டுக்கு ஒரு சைக்கிள், சூப்பர் மாடு, சூப்பர் மாடு. பெரிய மாடு, மாடு, மாடு வெற்றி பெற்றது. மாட்டிற்கு மண்ணு. ஆ சூப்பர் பா, உர்ற மூச்சு முன்னூறு ரூபாய்க்கு. சூப்பர், சூப்பர் சூப்பர். அண்ணே அந்த ஆ சூப்பர் மாடு, அருமையான மாடுப்பா. ரவுப்பு மாடு பார்த்தா எச்சரிக்கை. மாடு வெற்றி பெற்றது. விட்டுரு விட்டு விட்டுரு தம்பி, இங்க கிடையாது. இது மாதா கோட்டை Jallikattu. நல்லா விளையாடுற எல்லா மாடும் சைக்கிள். ஆகா சூப்பர் தம்பி, அருமையான முடி, அருமையான மாடு, அருமையான வீரர். ஆகா இது சூப்பர், காலையும் சூப்பர், காலையும் சூப்பர். சட்டமன்ற ஒரத்தநாடு சட்டமன்ற உறுப்பினர் கேட்டு சூப்பர். சைக்கிள், மாட்டுக்கு சைக்கிள். அருமையான ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி, விட்டு விட்டு விட்டு. சூப்பர் சூப்பர் மாட்டு சைக்கிள். அருமை அருமை. அந்த ஓர சுத்தி நில்லுங்க, அந்த ஓர சுத்தி நில்லுங்க, ஃபுல்லா நில்லுங்க, அந்த ஓர சுத்தி நில்லுங்க. சூப்பர், ஒண்ணு ரெண்டு, சூப்பர். மாடுபடி வீரர், மாடுபடி வீரர் வெற்றி பெற்றார். சூப்பர் தம்பி. கை கிழிஞ்சு ரத்தம் வருது, கை கிழிஞ்சு ரத்தம் வருது. சுத்தமான வீரன் தான். மாடுபடி வீரர் வெற்றி பெற்றார். நல்லா கைத்துருங்க. மாதாக்கோட்டை Jallikattu, மாதாக்கோட்டை அவர்கள் அருமையான மாடு, சூப்பர் மாடு, அருமையான மாடு. தம்பி உங்க கூட ஆக்குவாங்க, நல்லா கேட்டுங்க. மாடுபிடி வீரர்கள் மாட்டு உரிமையாளர் சண்டை போடக்கூடாது. மேல ரீல்ஸ்ல இருக்காங்க. நீங்க இப்ப போயிடலாம், இப்ப போயிடலாம். தேடி பிடிச்சி அழைச்சிட்டு வந்துருவாங்க, கவனமா இருக்கும். நல்ல மாடு, நல்ல வீரர். தம்பி விட்டுருங்க, அவங்க நல்ல காயம் பட்டுச்சு. தம்பி ஓரமே போ தம்பி. ஏகப்பட்ட பேர் அடி. சூப்பர் தம்பி.
மாடு தஞ்சை தரணி இ பைக்ஸ் ராஜ ராஜபகத்தூர் புல்லட் ஃப்ரூட்ஸ் மணி மாடு.
சூப்பர் பா, அருமையான மாடு. புடா புடா புடா, ஒரு ஆள் புடா. அடா சூப்பரா, ரைட் விடுடா. சூப்பர் சூப்பர், ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி. கரெக்டா அங்க விளையாடுறப்ப வந்துடுற வாடி கூட போறப்ப பிடிச்ச. ஒரு ஆள் பிடிப்பா, ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி. சூப்பர், அருமையான மாடு. விட்டுறாத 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 தம்பி, விட்டுறாத. முன்னாடியே புடிச்சிட்டு போனேன், இல்லாட்டி வாடிக்குள்ள வந்தா கிடையாதுன்னு சொல்லியிருப்பேன். முன்னாடியே புடிச்சிட்டு போனதுனால விட்டுறாத. ஒண்ணு ரெண்டு மூணு, சூப்பர், வச்சிருக்க சூப்பர். விட்டுறாத. மூணு துள்ளல் இல்லாட்டி மூணு சுத்து. ஓகே, என்ன ஒரு சுத்து நில்லுங்க. சூப்பர் மாடு, வீரர் சூப்பர் மாடு, சூப்பர். ஒரு அடுத்த ஆள் பிடிச்ச ஆள் அது கிடையாது தம்பி, எங்க இருந்து பிடிக்கணும், அங்க பிடிச்சா கிடையாது. அதமணி தம்பி மின்னல் ராபர்ட் மாடு. ஆகா சூப்பர் மாடு தம்பி, விட்டுறாத. நல்ல முயற்சி, நல்ல புடி, அருமையான மாடு.
க்ளோஸ் பண்ணுங்க, க்ளோஸ் பண்ணுங்க. வாடிவாசல க்ளோஸ் பண்ணுங்கப்பா.
ஆ சூப்பர் சூப்பர். இன்னும் ஒரு சுத்து நின்னுக்க. இந்த பக்கம் ஒரு மாடு சூப்பர், வீரரும் சூப்பர், அருமையான மாடு, வீரர் வீரர் சூப்பர், அருமையான மாடு. எல்லை கூட தாண்டி இருப்பா, சுத்தல முழுசா சுத்தல மாடு சுத்தல. நல்லா உற்சாகமா தெரியுங்க. வீரர் வெற்றி பெற்றார்.
மாட்டுக்காரங்க பின்னாடி போப்பா ராஜா, ராஜா போறியா? மாட்டுக்காரங்க பின்னாடி போப்பா. ஏய் சொன்னா சொன்னா தம்பி பின்னாடி போயா. ஏய் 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 ஏறா ஏறா பின்னாடி போடா. ஏய் சிறப்பான நல்ல புடியா, நல்ல புடி, நல்ல புடி, நல்ல புடி. ஒன்னு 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 ரெண்டு ரெண்டு ரெண்டு. வீரர் வெற்றி பெற்றார், வீரர் வெற்றி பெற்றார்.
கைதட்ட கைதட்ட, வீரர் வெற்றி பெற்றார். கைதட்ட விட்டு
வீரர் வெற்றி பெற்றார், வீரர் வெற்றி பெற்றார். வீரருக்கு கமிட்டி வழங்கும் ஒரு டைனிங் டேபிள். திமுக சாணூர்பட்டி சரவணன் மாடு, ரொக்கம் சாணூர்பட்டி சரவணன் மாடு.
கோவிந்தராஜ் மாடுப்பா. உள்ள நிக்காதீங்க, பரிசு கிடையாது. தம்பியோட கொம்ப பிடிச்சிட்டேன், நல்ல கொம்ப பிடிச்சேன். நீங்க பேசி முடிச்சுட்டாங்க, விட்டு விட்டு மாடு வெற்றி பெற்றது. மூணு பேரும் நீங்க வெயிட் பண்ணி விட்டு மாடு வெற்றி பெற்றது. கோயில் மாடுப்பா. பொய்யண்டார் கோட்டை நடுக்கரை. ஆடா சூப்பர் தம்பி, அருமையான மாடு, அருமையான மாடு, சூப்பர். மாட்டி மாட்டை பிடிச்சி ஆடா ஆடா சூப்பர் மாடுப்பா, சூப்பர் மாடு. ஆடா கிட்ட கிடாரி கிடாரி அருமையான மாடுடா. தேவைக்கு வருதா? இதுடா, சூப்பர்டா. விடுடா. மாடு ஒரு சைக்கிள், மாடு ஒரு சைக்கிள். சூப்பர் மாடு, ஓட்டு, சூப்பர், அருமையான மாடு. தேடி கடிச்சு மாடு, மாடு, மாடு வெற்றி பெற்றது. அருமையான மாடுப்பா, மாடு வெற்றி பெற்றது.
மாட்டு வழங்கும் ஒரு சைக்கிள்.
புடிச்சுக்க, மாட்டை புடிச்சுக்க. அவ்வளவுதான்.
ஏய் கையில போடுமா.
மாடு சூப்பர் மாடுப்பா, அருமையான மாடு. தம்பி மாடு வெற்றி பெற்றதுன்னு சொல்லியாச்சு, அப்புறம் எதுக்குப்பா பிடிக்கிற? மாடு வெற்றி பெற்றதுன்னு சொல்லியாச்சு. அவன் தான் ஃபர்ஸ்ட் ட்ரை பண்ணாப்லையா? கொடுப்பா, மாட்டுக்கும் பரிசு உனக்கும் பரிசு. மாடு வெற்றி பெற்றது, மாட்டுக்கு சைக்கிள், உனக்கு அண்டா. அருமையான மாடு தம்பி.
சரி மாடை கொண்டு போங்கம்மா ராஜா.
நீங்க வச்சுக்கிட்டே கிடையாதுங்க. மாட்டை பிடிச்சா ஆயிரம் ரூபாய். ஆகா சூப்பர் மாடு, அருமையான மாடுப்பா, சூப்பர் மாடு, சூப்பர் மாடு. ஆனா மாட்டின் உரிமையாளர் அந்த ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டு போனேன். முன்னேற்ற கழக மாவட்ட இளைஞரணி செயலாளர் பி சரவணன் மாடு, தொழிலதிபர் சச்சிதானந்தம்.
மாட்டுக்கார வெளில போங்க.
சூப்பர்ப்பா. அனைத்து இந்திய அண்ணா திராவிட கழக ஒன்றிய கழக செயலாளர். ஏ சூப்பர்ப்பா, குழுங்க குழுங்க. ஆகா சூப்பர் மாடுப்பா. கூட மூணு நாலு பேர் கீழே விழு. பிஎம்எஸ் கரியப்பட்டி, கரியப்பட்டி சார்பாக திருச்சி கூத்தைப்பர் கிராமம். ஆடடா சூப்பரா. கபடி வீரர் தாமஸ் சரவணன் மாடு. மாட்டை பிடிச்சா ஐயாயிரம் ரூபாய் ரொக்க பரிசு.
ஏய் இந்த மாடு இல்லப்பா.
மாட்டை பிடிச்சா
ஏய் இந்த மாடு இல்லப்பா, இருப்பா.
மாடு வெற்றி பெற்றது. விடு, கழுத்தெல்லாம் பிடிக்க கூடாது, ரெண்டு பேரும். தம்பி காலை தூக்கிங்க தம்பி, காயம் பட்டுரும். எதையும் கபடி வீரர் தாமஸ் சரவணன் மாடுப்பா. மாட்டை பிடிச்சா ஐயாயிரம் ரூபாய் ரொக்க பரிசு, ஐயாயிரம் ரூபாய் ரொக்க பரிசு. ஆகா சூப்பரா, அருமையான மாடு.
மாட்டுக்கார பின்னாடி போப்பா ராஜா. மாட்டுக்கார பின்னாடி போயா.
ஆகா அருமையான ஜம்ப், சூப்பர் தம்பி. இப்பதான் முறையா பிடிச்சிருக்க, விட்டுறாத விட்டுறாத. சூப்பர் சூப்பர் புடி. அருமையான மாடு, அருமையான வீரர் வெற்றி பெற்றார். சூப்பர் தம்பி, நல்லா கை தட்டுங்க, கை தட்டுங்க. நிறைய மாடு பிடிச்சிருக்காரு, ஆனா கொம்பை பிடிச்சு பிடிச்சிட்டாரு. இப்பதான் சரியா மாடு. மாட்டின் பெயர் கருப்பு. சூப்பர் தம்பி, கருப்பு சூப்பர், நெருப்பு மாதிரி போகுதுப்பா. ஐநூறு ரூபா ரொக்க பரிசு இந்த வீரருக்கு, ஐநூறு ரூபா ரொக்க பரிசுப்பா. சூப்பர், அருமையான மாடுப்பா. காசவட மாடு சாமிப்பா, மதன் மாடுப்பா, சூப்பர் மாடு. எம்பிஎஸ் ராஜேந்திரம் சார்பா சுபஸ்ரீ பிரதர்ஸ் மாடுப்பா. ராஜேந்திரனா ராஜேந்திரன் மனை, ராஜேந்திரம் சார்பா சூப்பர் மாடுப்பா. சுபஸ்ரீ பிரதர்ஸ் மாடு, அருமையான மாடு. ரோஜாவை குடும்ப மாடு வெற்றி பெற்றது. தஞ்சாவூர் ரெட்டிப்பாளையம் பழனிவேல் மாடுப்பா, சூப்பர் மாடு, அருமையா போகுதுப்பா. ஆனா சூப்பர்ப்பா. கட்டப்பாடு முருகன் சூப்பர் மாடு, ஓட்டு, அருமையான படி. ஆனா ஆனா அருமையான மாடு. பரவாயில்ல, விடுங்க, பரவாயில்ல தம்பி, பரவாயில்ல, வாங்க வாங்க. திருச்சி மாவட்டம் காஜாமலை வேலு மாடு. ஆஹா சூப்பர், அருமை அருமை அருமை, அருமையான மாடுப்பா. ஆனா இந்த கை அண்ணே அவுத்துடுங்க வேகமா.
வருகின்ற மாட்டிற்கு
ஆகா சூப்பர் மாடுப்பா, தூண்டி சூப்பரா போயிடுச்சுப்பா.
அமர்ந்த அமர்ந்த ஜாதா. ஹலோ ஹலோ
திருச்சி மாவட்டம் கல்லுக்குழி ரோஜா மாடு. அருமையான மாடு, சூப்பர் மாடுப்பா. ரோஜா மாடு. வெளியில வாயா, மாடு வெளியில வாயா. நல்ல மாடு. இல்ல இல்ல இழுத்து. சூப்பர் மாடு, சூப்பர் மாடு. ஆகா, அருமையான ஆட்டம். ஜோரான மாடு. மாரியம்மன் கோவில் மாடு மதுக்கரைப்பா. இங்க விட்டு மாடு வெற்றி பெற்றது. இப்ப போன மாடு மாடு வெற்றி பெற்றது. விட்டுரு.
மாட்டு இருக்கு.
தம்பி மாடு வெற்றி பெற்றது. தம்பி விட்டுரு தம்பி.
ஏய் விடுறா வாடா டேய். சொல்லுச்சுல ரெண்டாவது சொல்லுச்சுல.
மாடு சார் மாடு எஸ்பி இனிதன் மாடுப்பா. தம்பி பின்னாடி மாடு நிற்குது தம்பி. தம்பி சுடு சுடு தம்பி. அருமையான மாடு, சூப்பர் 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 சூப்பர். அருமையான விட்டுறாதப்பா, விட்டுறாத. எல்லா கூட வரையும் போய், எல்லா கூட வரையும் போய் விட்டுறாத. அருமை, சூப்பர் மாடுப்பா. மாடு புடி வீரர் இப்ப மாடு வீரர் விட்டுரு. சூப்பர் மாடு புடி வீரர் வெற்றி பெற்றார். விட்டுரு தம்பி, விட்டுரு விட்டுரு. எழுந்துரு போங்க போங்க.
வீரருக்கு கமிட்டி சார்பாக ஒரு அண்டா. மாடு வெட்டி விடுமா, மாடு வெட்டி விடு, வெட்டி விடு.
போடாதீங்க, எடுத்து போட்டுங்க, நாரள்ளி போட்டுங்க. அருமையான மாடுப்பா, சூப்பர் மாடுப்பா. சூப்பர் தம்பி, அருமையான மாடு, சூப்பர். சூப்பர். கவனமா இருங்க. எப்பவுமே மாடு பிடிக்கிற இடத்துல விட ரகசியம் பண்ணி அதிகமா. சூப்பர், அருமையான மாடுப்பா. மாட்டின் பேர் நைன் ஒன் சிக்ஸ் வட்டம் கரம்பயம் வீரா பிரதர்ஸ் ஸ்டாலின் மாடுப்பா. மாட்டின் பேர் காளி. பாப்பா அருமை தங்கச்சி, மரியாதைக்குரிய மர தமிழச்சி
பின்னாடி போ, பின்னாடி போ, பின்னாடி போ. பாப்பா பின்னாடி போயிரு, பாப்பா பின்னாடி போயிரு.
வீர மங்கை மங்கை செறிவும் சேர்த்தியும் செம்மையும் செப்பும் அறிவும் ஆளுமையும் பெண்பாளன் என்ற தொல்காப்பியர் கூற்றுக்கிணங்க வீட்டுல இருக்காம இன்ஸ்டாகிராம் பேஸ்புக் டைம் வீணடிக்காம மர தமிழச்சி சூப்பர் சூப்பர் அருமை. விட்டு மாடு வெற்றி பெற்றது. மூணு பேர் பிடிக்கிற மாடு வெற்றி பெற்று அருமையான மாடுப்பா, அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றதுன்னா விட்டாரு தம்பி.
பாப்பாவுக்கு ஒரு அண்டா.
சகோதரிக்கு வாழ்த்துக்கள், சகோதரிக்கு வாழ்த்துக்கள் சகோதரி.
பாப்பாவுக்கு கமிட்டி சார்பாக ஒரு அண்டா.
வாங்கம்மா, பரிசு வாங்கிக்கங்க, பரிசு வாங்கிக்கங்க. சூப்பர், அருமையான மாடு. அடுத்தது சீட்டு வரவே இல்லை, சீக்கிரம் கொடுங்க, சீட்டை கொடுங்க. திருக்கானூர் பத்தி மணிவேல் மாடு, அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றது. திருக்கானூர் இந்த சீட்டு, இந்த மாடு சீட்டு வரல, கொடுங்கண்ணே, சீக்கிரம் கொடுங்கண்ணே. ஆர்பி மணி, மாட்டின் பெயர் ராக்கி பாய். அள்ளி பள்ளி அக்ரஹாரம் ஒன்னாவது வார்டுப்பா. ஒன்னாவது வார்டு மூணாவது சந்தை எல்லாம் தெளிவா எழுதியிருக்காப்ல. பள்ளி அக்ரஹாரம் ஒன்னாவது வார்டு ஆர்பி மணி மாடுப்பா. மாட்டின் பெயர் ராக்கி பாய். மாட்டை பிடிச்சா கோலார் தங்க நகையில தங்க நகை வெட்டி வெட்டி தருவோம்.
போடா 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 போடா, கருப்பா ஓட கருப்பா.
ராக்கி பாய்.
நல்ல பீச்சியமா கைங்கப்பா. நல்ல மாடு ராக்கி பாய் யோசிக்கிறாரு. ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் விட்டு கொடுத்துரு தம்பி, ஒரு ஆள் பிடி தம்பி, ஒரு ஆள் விட்டு கொடுத்துரு. ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு பத்து மாடு வெட்டி கொடுத்துரு. விட்டுரு. நல்ல மாடு. நான் திரும்ப சொல்றேன், ஒரு ஆள் விட்டு கொடுங்க. அருமையான குடி, அருமையான குடி, அருமையான வீரர். மாடு வெட்டி கொடுத்துரு தம்பி. தம்பி விட்டுருங்க. ஏன்னா பனி காலத்துல பஞ்சு முட்டையை கட்டி பிடிக்கிற மாதிரி கட்டி பிடி. என்ன ஒரு சமுதாய மத நல்லிணக்கம் பாத்தீங்களா? இந்த பேரை நல்லா தம்பி மேல இருக்க, அதாச்சும் மேல இருக்க. சூப்பர் மாடுப்பா, சூப்பர் மாடு. லிங்கா லிங்கா சூப்பரா போறாருப்பா. அருமையான மாடுப்பா, சூப்பர் மாடு.
மாடு மட்டும் கொம்ப பிடிக்காத, மாடு மட்டும் கொம்ப பிடிக்காத. மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது. மாடை விட்டுருப்பா. மாடு வெற்றி பெற்றது. மாட்டிற்கு கமிட்டி வழங்கும் மாட்டு கணேசன் மாடுப்பா. மாடு வெற்றி பெற்றது. மாடுக்கு மாட்டுக்காரங்க எல்லாம் எல்லை கொண்டு தாண்டி நிக்கணும். திரும்ப சொல்றோம், மாடை இறக்கி விடுப்பா. மாடை இழு, மாடை இழு, மாடை இழு, மாடை இழு. மாடு வெற்றி பெற்றது.
டாடா ஏஸ் அப்படியே கிளியர் பண்ணுங்கப்பா. ஃப்ரண்ட்ல பாருங்கப்பா, ரன்வேவை ஃப்ரண்ட்ல பாருங்க. இப்போ மூவ் பண்ணுங்க. டாடா ஏஸ் மூவ் பண்ணுங்கப்பா. ஒரு ரவுண்ட் ஃப்ரண்ட்ல போய் வாங்க.
மாடு மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது.
சூப்பர் மாடு. சீப்புக்காரன் பட்டி சூப்பர் மாடு, சூப்பரா மாடுப்பா. மாட்டின் பெயர் செவன்த் பிளாக் செந்தில். அது என்ன பிரதர் செவன்த் பிளாக் பிளாக் பெல்ட்டா? சூப்பர் மாடு, சூப்பர் மாடுப்பா, அருமையான மாடு. புதுக்கோட்டை மாவட்டம் சீப்புக்காரன்பட்டி சமூக மாடுப்பா. மாட்டின் பெயர் தங்கம். பத்திரமாத்து தங்கமா நைன் ஒன் சிக்ஸ் தங்கமானே. ஆறு சூப்பர், அருமையான மாடுப்பா. ஜோரா போ. தங்கம்னா தங்க, மாட்டிக்கு ஒரு அண்டா. சூப்பர் சூப்பர், அருமையான மாடு, அருமையான புடி. குட்ரா தம்பி எல்லை கொடு வரலையும் போ. Super super. M S K Mahamuni Machakkalai தொழிலதிபர் முருகேசன் மாடு. சூப்பர், நல்ல சத்து தம்பி, கவனமா இருக்கு. ஆகா சூப்பர்ப்பா, சூப்பர். பொன்மலைப்பட்டி சேவியர் மாடு. மாட்டின் பெயர் மீண்டும் ரோலக்ஸ். ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி தம்பி, ஒரு ஆள் பிடி விட்டு கொடுத்துரு போது, யாருமே பிடிக்கல. சூப்பர் சூப்பர், அருமையான மாடு தம்பி. ரெட்டிப்பாளையம் தனராஜ்.
நான் மாட்டுக்காரன் வெளில போனேன்.
பேப்பர்ல உடனே உடனே தம்பி, உடனே எடுத்துருப்பா. ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி, சூப்பர், விட்டுறாம பிடி. மாடு வெற்றி பெற்று.
ஐம்பதாயிரம் தம்பி. துண்டு இங்க சுத்தாத அவங்க தள்ளி சுத்து. தஞ்சாவூர் மாவட்டம் துலுக்காம்பட்டி ஜே ஜனா மாடுப்பா. மாட்டை பிடிச்ச ஐம்பதாயிரம் ரூபாய் ரொக்க பரிசு, விழா கமிட்டி வழங்கும் சிறப்பு பரிசு. தம்பி நாரெல்லாம் அடிச்சு தூக்கி போடாத தம்பி. மாட்டை பிடிச்சா மாட்டின் உரிமையாளர் வழங்கும் ஐம்பதாயிரம் ரூபாய், விழா கமிட்டி வழங்கும். அடடா சூப்பர் சூப்பர் விட்டுறாத தம்பி. அருமையான மாடு தம்பி. மாடு வெற்றி பெற்றது. போச்சு, மாடு போச்சு, ஐம்பதாயிரம் ரூபாய் போச்சு. பரவாயில்ல விடுங்க விடுங்க தம்பி, வாழ்த்துக்கள். முயற்சி நம்மளது, முடிவு இறைவனோட. அடுத்த வாட்டி வாங்கிக்கலாம். ஐம்பதாயிரம் தூக்கி தூக்கி போட்டு விளையாடுறாரு. அப்படிலாம் பண்ணக்கூடாது தம்பி, உங்களையும் எடுத்துக்கோங்க. ஐம்பதாயிரம் காசு முடியுங்க போலீஸ். போங்க போங்க, தூக்கி போட்டுலாம் விளையாடக்கூடாது.
பா தம்பி தம்பி
தஞ்சாவூர் மாவட்டம் துலுக்காம்பட்டி கலியம்பட்டி விருமாண்டி மாடுப்பா. அருமையான சூப்பர் சூப்பர். தம்பி தூக்குங்க தம்பி, யார் தூக்குங்க.
பா எமர்ஜென்சி எமர்ஜென்சி வாங்க, டீம் வாங்க, டீம் வாங்க.
அடிபடிச்ச பாருங்க, மாடு வெற்றி பெற்றது. மாட்டின் உரிமையாளர் வாழ்த்துக்கள்.
எமர்ஜென்சி தம்பி போகணுமா வேணாமா?
எங்க நே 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 காசை காட்டு, காசை காசை காட்டு, காசை விரிச்சு காட்டுனே, காசை காட்டுங்க,
கந்தர்வக்கோட்டை எஸ் எஸ் செல்லத்துறையின் கருப்பு தங்கம் தங்கம்
காசை காசை காட்டுங்க.
கருப்பு தங்கத்தை சிவப்பு சிங்க பிடிங்கப்பா. தம்பி அறுக்கிற இடத்துல அருவா வச்சிருப்பாங்க தம்பி, நீ எதுக்கு தம்பி அருவா? சூப்பர் மாடு தம்பி. கருப்பு தங்கம் ஜோரா மாடு. நாங்கெல்லாம் மகாராஜா ட்ரெஸ் எடுக்க போனா காலாண்டு தான் தராங்க, உங்களுக்கு டோக்கன் தராங்க. மாடு அவுக்கல, உள்ள குடிங்க உள்ள குடிங்க. சூப்பர் மாடு, சூப்பரா போயிடுச்சு. மாடு வெற்றி பெற்றது. சூப்பர் சூப்பர் மாடு, அருமையான மாடு, சூப்பர் மாடு தம்பி. மாடு வெற்றி பெற்றது, விட்டுரு. ஆகா ஆகா, அருமையான மாடு. மானமும் ரோசமும் நிறைந்த மர தமிழச்சி. சூப்பர் தம்பி, நல்ல மொக்கரே அடிக்குது. சூப்பர். வீர தமிழ் மாடுறான். புடிச்சுக்க தம்பி, புடிச்சுக்க. அருமை அருமை. சகோதரிக்கு வாழ்த்துக்கள். அண்டா கொடுத்துருங்க. பாரதி கண்ட புதுமை பெண் நீதாமா, வாழ்த்துக்கள். மாட்டை புடிச்சா பத்தாயிரம் ரூபாய். மாட்டை புடிச்சா மாடு யாரும் வெளில போக கிடையாது தம்பி. மாட்டுக்காரு வெளில போங்க.
கிடையாது.
செங்கிலை நாடு கிள்ளுக்கோட்டை ஸ்ரீ வனதுர்க்கை அம்மன் கோவில் மாடுப்பா. இன்ஜினியர் பெலிக்ஸ் வந்த மாடு. மாட்டை பிடிச்சா பத்தாயிரம். அருமையான மாடு, சூப்பர் மாடுப்பா. கண்டிப்பா பரிசு கிடையாது, நீங்க என்ன கேட்டாலும் பரிசு கிடையாது. அடுத்ததாக T Edison motor mechanic Thirukkanurpatti. மாட்டின் பெயர் Rajan. T Edison motor mechanic Thirukkanurpatti. மாட்டின் பெயர் ராஜன். சூப்பர் பா, அருமையான மாடு. விட்றா தம்பி மாடு.
இந்திய தேசத்தின் முதல் Jallikattu நடத்துகின்ற டான் பாஸ்கோ தச்சங்குறிச்சி இன்ஜினியர் டேனியல் மாடு, தச்சங்குறிச்சி மாடு கிடையாது. இப்படி கத்துனா பரிசு கிடையாது.
கிடையாது, பரிசு கிடையாது, பரிசு கிடையாது, பரிசு
இந்த பேச்சுக்கு கடைசி கடைசி பத்து நிமிஷம் பேச்சுக்கு. சூப்பர், அருமையான மாடு தம்பி. புடிங்க புடிங்க தம்பி, கயிறு இருந்தா எச்சரிக்கையா இருங்க சார், உள்ள கைத்தோட வெட்டாதீங்க. மாடு வெற்றி பெற்றது.
கிடையாது. எதுவுமே நிப்பாட்டுங்க, நிப்பாட்டுங்க, நிப்பாட்டுங்க. ஒண்ணுமே கிடையாது. நிப்பாட்டுங்க, நிப்பாட்டுங்க, நிப்பாட்டுங்க.
மாடுப்பா, மாட்டின் பேர் அரக்கன். சூப்பரா போகுது, அருமையான மாடு. மாடு தஞ்சாவூர் மாவட்டம் பெரிய முத்தாண்டிப்பட்டி குமார் மாடு. மாட்டின் பேர் துரை. வெள்ளக்கார துறையா நம்ம நாட்டு துறையானே. Super super super. ஆகா, மூணு பேர் ட்ரை பண்ணீங்க, வாழ்த்துக்கள்ப்பா. சூப்பர். மண்டல செயலர் மருதகுடி மாதரான் புதுக்கோட்டை சுந்தராஜ் மாடுப்பா. சூப்பர். ரொக்க பரிசு வந்துருச்சானே, ரொக்க பரிசு வாங்கி மாட்டை பிடிச்சா ஐம்பதாயிரம் ரூபாய் ரொக்க பரிசு. பரிசு கையில கொடுங்க, கையில கொடுங்க. எம்பி அபூர்வராஜ் மாடுப்பா. மாட்டின் பெயர் மாணிக்கம். தஞ்சாவூர் மாவட்டம் மன்னியம்பட்டி எம்பி அபூர்வராஜ் மாடு.
காலிலேருந்து
மாட்டை பிடிச்ச ஐம்பதாயிரம் ரூபாய் ரொக்க பரிசு. தம்பி உங்க எட்டி போயிருங்க. அருமையான மாடு, சூப்பர் மாடு. பிடிச்சு மாடு வெற்றி பெற்றது. மாட்டின் உரிமையாளர் பரிசு வாங்கிக்கோங்க. இந்த பேச்சுக்கு எனக்கு காம நேரம்.
ஏழு மணி வரைக்கும் நடத்தாங்க, ஒன்பது மணிக்கு நடத்தாங்க.
வாத்தியார் மாடுப்பா. சூப்பர் மாடு, அருமையான மாடு. ஆஹா, சூப்பர் சூப்பர், நல்லபடி விட்டுறா. வாங்க தம்பி, வாழ்த்துக்கள். சிபிஐ மாவட்ட செயலர் கள்ளுக்குடி வெற்றி செல்வன் மாடுப்பா.
பண்ணி
மாட்டின் உரிமையாளர் இதாப்பா, மாட்டின் உரிமையாளர் கெத்து. ஒரு ஆள் பிடி. ஆகா, அடடா, அருமையான மாடுப்பா. ஒரு ஆள் பிடிக்க சொல்றாரு. சூப்பர் சூப்பர். மாடு வெற்றி பெற்று விழுந்துரும் தம்பி. வாட்டர் பாட்டில் இருக்கு. அருமையான மாடு. ஆகா, சூப்பர் சூப்பர். ராக்கெட் போற மாதிரி போகுது. குடிப்பா, காலி வருதுப்பா. மாட காலி, மந்திர காலி. சூப்பர், அருமையான மாடு. அது வாழை பிடிக்காத தம்பி, வாழை பிடிக்காத. நீ இருக்க மாடுப்பா. மாட்டின் பெயர் சுல்லான். மாதா கோட்டை வி ஜஸ்டின் ஜோசப் அவர்கள் மாடு. மாதா கோட்டை. சூப்பர், ஒரு ஆள் பிடி. ஆகா, சூப்பர் மாடுப்பா. தச்சங்குறிச்சி விக்டங்கா சிங்கம். அடடா அடடா, சூப்பர். அடங்கா சிங்கம். சேதுபதி மாடுப்பா.
நாத்தமாடிப்பட்டி சூப்பர். ஒரு ஆளு சூப்பர்ப்பா. பிரம்மாவை யார் மாறாக பார்வையாளர்களின் கைத்தட்டு தான் உங்களுக்கு பெரிய பரிசு. நிறைய பரிசு பிடிங்க, நிறைய மாட்டை பிடிங்க, நிறைய பரிசு அள்ளிட்டு போங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து பிடிங்க. மாடு பின்னாடி வந்தா பிடிக்காதீங்க, கொம்பை பிடிக்காதீங்க, வாழை பிடிக்காதீங்க, காலை கிட்டி போடாதீங்க, மேலேருந்து ஜம்ப் பண்ணி பிடிக்காதீங்க. தம்பி என்ன பண்றீங்க?
இந்த மாட்டுக்கார் வெளில போங்க.
மதுரை மாவட்டம் குளமங்கலம் வக்கீல் திருப்பதி மாடுப்பா. மதுரை மாவட்டம் புகழ்பெற்ற வக்கீல் திருப்பதி மாடுப்பா.
பின்னாடி போ, ஏய் பின்னாடி போ, பின்னாடி போ,
மதுரை மாவட்டம் புகழ்பெற்ற வக்கீல் திருப்பதி மாடுப்பா.
பின்னாடி போ.
Jallikattu ரட்சகன் வக்கீல் திருப்பதி மாடு புடி. மதுரை மாடகுலத்தின் மண்ணின் மைந்தர்.
எப்பா மாட்டுக்காரரு பின்னாடி போ ராஜா. ஏய் பின்னாடி போயா.
நீங்க பாரு, நீ தொட்டு முடி, நெருங்கி முடி, முடி முடி. அருமையான மாடு, சூப்பர் மாடுப்பா. நெருப்பு.